அந்த ஒரு சனிக்கிழமை மட்டும் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிக் பாஸ் புதன்கிழமை ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதை அந்த வார இறுதியில் தான் பேசுவீங்க. அந்த பிக் பாஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம்ல, புதன்கிழமை பெரிய சண்டை நடந்திருக்கும். உடனே அவன் கீழே எழுதுவான், இந்த வாரம் சனிக்கிழமை மட்டும் வரட்டும், கமல் இவர்களை வச்சு செய்ய போகிறார். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துடும். இந்த சனிக்கிழமை மட்டும் வரட்டும்
இல்லை, சனிக்கிழமை பண்றதுக்கே வந்து இவ்வளோ நிபந்தனை நீங்கள் வைக்கிறாங்களா சார்? இருபது நிமிஷம்லேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் பேசணும், அதுக்கு பின்னாடி வந்து இத்தனை கார்கள் வந்து வரக்கூடாது.
அப்படிலாம் சொல்லுங்க. போலீஸ் அப்படிலாம் சொல்லாதுங்க. ஒரு ஆள் பேச ஆரம்பித்தா இவ்வளோ நிமிஷம் தான் நீ பேசணும்னு எங்கேயா சொல்ல முடியுமா? எடப்பாடி போய் பேசுகிறாரு, கேட்டால் அவரெல்லாம் விட்டாங்க, விஜய் மட்டும் தாங்க அப்படின்னு உருட்டுறது.
அதுதான் சார் எல்லாருமே கேட்குறாங்க, விஜயை மட்டும் டார்கெட் பண்ணி இப்படி பண்ண
ஆ விஜய் மட்டும், இவர் ஆட தெரியாதவங்க மேடை கொண்டான்னு சொன்ன கதையா? சுற்றுப்பயணம் போகிறாருல, என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி போய் கை கட்டி நின்று அடுத்து நான் வந்து தொண்டாமுத்தூர் போகிறேங்க, இங்கே இங்கே இவ்வளோ நேரம் பேசுவேன், அங்கே இவ்வளோ நேரம் பேசுவேன், எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி போய் நின்னாரா? ஆனால் அதை போலீஸ் கொடுக்குற அப்ளிகேஷன் கூட அங்கே கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுவீங்க.
ஒரு நல்ல காரியத்துக்காக பூஜை பண்ணிருங்க.
என்னங்க அது கூத்தா இருக்குது? ஆண்டவனே, அந்த எஸ்பி மனசை எப்படியாவது மாற்றி எனக்கு அந்த ரூட்டுக்கு பர்மிஷன் கொடு ஆண்டவரே.
இல்லை, தவெக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துட்டு
நான் வருவேன், வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவேன். அவன் மைக்கை கொண்டு வந்து வாயில் விட்ருவானுங்க, தம்மு வடிவேல் படத்தில் வாயில் விட்ற மாதிரி விட்ருவானுங்க. செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்தார், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவர் என்ன பண்ண என்ன நினைப்பார்? இப்போ தான் இதை புக் படிச்சுன்னுக்கிறாராம் டெய்லி. முப்பது நாளில் அரசியல்வாதி ஆவது எப்படி, அதுவும் வெற்றிகரமான அரசியல்வாதி ஆவது எப்படி? ரமேஷ் சொல்லுங்களேன், அந்த வாகனம் எப்படி? அந்த வாகனம் வெள்ளை கலரில் இருக்கிறது, முன்னாடி கண்ணாடி இருக்கிறது, வேறு ஏதாவது பார்த்தீர்களா? கிரீஸ் அந்த மாதிரி. அந்த நேரத்தில் அதை பார்த்து சிரித்த விஜய், எதை பார்த்து? வெள்ளை நிறத்தில் பஸ், இதுதான் காரணமா? டீ கோடெல்லாம் பண்ணுவானுங்க,
விஜய் வந்து மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து பேசினா ஒரு மாற்றம் வரும்.
கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் உள் வாங்கிக்கணும். கனிம வள கொள்ளை அழிக்கப்பட்டு இருக்கிறது, இதை நாங்கள் அனுமதிப்போமா? டாஸ்மார்க்கில் இந்த மாதிரி குடும்பம் அழிந்து கொண்டிருக்கிறது, நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? Uncle, what is this uncle? இப்படியே போனால் வச்சுங்க, அப்படியே போயிட வேண்டியதான்.
சார், வர வாரம் வந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருக்காரு. அதுக்கான அட்டவணையும் வந்து வெளியாகி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆனானப்பட்ட முன்னாள் முதல்வர், நாலு வருஷம் முதல்வராக இருந்த ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் டெய்லி போகிறார். அவர் வயசு என்ன ஆகுது? நடக்குது நிற்கிறதுக்கு முட்டி பிரச்சனை இருக்குது அவருக்கு. அவரே டெய்லி போகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, எல்லாம் ஊர் ஊராக போகிறாரு. இவர் சிங்கம் சிங்கம் சனிக்கிழமை மட்டும் வருமா?
ஒவ்வொரு சனிக்கிழமையும்
ஒவ்வொரு சனிக்கிழமையும் வரும். பிக் பாஸா நடத்துறீங்க?
இல்லை, பர்டிகுலராக அந்த ஒரு சனிக்கிழமை மட்டும் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிக் பாஸு சனிக்கிழமை காத்துட்ருப்போம்ல, கமல்ஹாசன் வந்து என்ன சொல்ல போகிறாரு, விஜய் சேதுபதி வந்து என்ன சொல்ல போகிறாருன்னு, அந்த மாதிரி தானே. அதை அடுத்த வாரம் எல்லாம் உருட்டுவாங்களாம். ஏய் கேட்டியாடி சேதியை, விஜய் வந்து இப்படி பேசினார் அப்படின்னு ஊர் ஊராக பேசுவாங்க, பத்திரிகையாளர் பேசுவாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அடுத்த சனிக்கிழமை மறுபடியும் பேசுவார். நம்ம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கேட்டியாடி சேதியை விஜய் இப்படி சொன்னார், இப்படி பேசுவோம்.
ஓட்டு போடும்போது ஞாபகம் இருக்கா கமல்ஹாசனுக்கு? என்னங்க வரவே மாட்டேங்கிறீங்க, பிக் பாஸ் போயிட்டீங்க, நடிக்க போயிட்டீங்க, எப்போவாவது ஒரு தடவை தான் வர்றீங்க. நான் பார்ட் டைம் அரசியல்வாதி, நீங்களும் பார்ட் டைம் அரசியல்வாதின்னாரா? ஜனங்க என்ன பண்ணாங்க? பார்ட் டைம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களா? சேம் அதே தான் நடக்கும்.
இல்ல, விஜய் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதியே இல்லை சார், முழுக்க ஒரு அரசியல் இறங்கி இறங்கிட்டாரு தானே சொன்னாங்க.
வீக் டைம் அரசியல்வாதி அவர் பார்ட் டைம், இவர் Weekend அரசியல்வாதி. இவர் போய் எம்ஜிஆர் ஒப்பிடுறாரு. எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய நடிகர், படம் நடிச்சுட்டு இது ஒரு படம் எடுக்க திரும்ப அவதார் டூ எடுக்கிற மாதிரி பந்தா பண்ணிக்கின்னு இதோ வரேன் அதோ வரேன்னுட்டு அவர் எட்டு ஒன்பது படம் நடிச்சுக்கிட்டு ஜனங்களை பார்த்துட்டு ஊரை சுற்றி. இப்போ இந்த மாதிரி வசதி அங்கே இருந்தது அந்த காலத்தில்? ஒரு ரோடு வசதி இருந்திருக்குமாங்க? வண்டியில் வந்து இந்த மாதிரி உனக்கு கேரவன் மாதிரி உள்ளே பார்த்து நீச்சல் குளம் வச்சுக்கிட்டா இருக்கும். ஒரு பாத்ரூம் போகிற வசதி கூட அந்த வண்டியில் கிடையாதுங்க. எங்கேயா வயல்வெளியில் தான் போகணும். அப்படிப்பட்ட உச்ச நடிகரை ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணி கட்சிக்காரங்க இது பண்ணால் இவர் சனிக்கிழமை மட்டும் வருவாராம். அது எப்படிங்க ஒரு அரசியல்வாதி அப்படி இருக்க முடியும்? புதன்கிழமை ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதை அந்த வார இறுதியில் தான் பேசுவீங்க. அந்த பிக் பாஸ் தான் நான் தான் சொல்கிறேன், பிக் பாஸ்ன்னு. பிக் பாஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம்ல, புதன்கிழமை பெரிய சண்டை நடந்திருக்கும். உடனே அவன் கீழே எழுதுவான், இந்த வாரம் சனிக்கிழமை மட்டும் வரட்டும், கமல் இவர்களை வச்சு செய்ய போகிறார் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துடும். இந்த சனிக்கிழமை மட்டும் வரட்டும், விஜய் வச்சு செய்ய போகிறார். அப்படியா? காமெடியாக இல்லை. ஒரு அரசியல்வாதி அரசியல் வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா போலீஸ் மாதிரி தான். போலீஸ் இப்போ ஸ்டேஷனு சனிக்கிழமை மட்டும் திறப்போங்க அப்படின்னா காமெடியாக இருக்காது. இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலு, இவ்விடம் வாரந்தோறும் சனிக்கிழமை மட்டும் திறக்கப்படும், நோயாளிகள் அன்று சமயம் மட்டும் வரவும் அப்படின்னா நல்லா இருக்குமா? அதே மாதிரி தான் அரசியல்வாதி வாழ்க்கையும். இப்போ mk stalin இவ்விடம் சனிக்கிழமை மட்டும்தான் நான் வெளியே வருவேன், அன்று மட்டும் என்னை பார்க்கவும் அப்படின்னு எடப்பாடியோ யாரோ எடுத்தால் நல்லா இருக்குமா? இவங்க எடுக்கிறாங்கல்ல, சரிங்க சனிக்கிழமை நீங்கள் வாங்க, மற்ற நாளில் ப்ரெஸ்ஸை பாருங்கள், எதாவது பண்ணுங்கள்
இல்ல, சனிக்கிழமை பண்றதுக்கே வந்து இவ்வளவு நிபந்தனைகள் வைக்கிறாங்களா சார்? திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கே வந்து இருபது நிமிஷம்ல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் பேசணும், அதுக்கு பின்னாடி வந்து இத்தனை கார்கள் வந்து வரக்கூடாது.
அப்படிலாம் சொல்லுங்க. போலீஸ் அப்படிலாம் சொல்லாதுங்க. இவனுங்க உருட்டுறது இந்த பத்திரிக்கைக்காரனுங்க. என்ன ரமேஷ் என்னென்ன நிபந்தனை விதித்திருக்கிறார்கள்? சுரேஷ், காக்கி சட்டை வெள்ளை பேண்ட்டு மட்டுமே அணிந்து வர வேண்டும் என்று ஒரு புதிய நிபந்தனையை எஸ்பி அவர்கள் விடுத்துள்ளார். வேறு என்ன ரமேஷ்? ஷூ போட்டு வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐந்து முறை மட்டுமே குடிநீர் அருந்த வேண்டும் என்றும் கூடுதலாக ஒரு நிபந்தனை விதித்துள்ளதாக தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. நமக்கு மட்டுமே பிரத்யேகமாக கிடைத்துள்ளது அப்படின்னா அதையும் எடுத்துகிட்டு வந்து உருட்டுவீங்க. சார் அஞ்சு தடவை தான் விஜய் தண்ணி குடிக்கணும்னு போலீஸ் சொல்லிக்கிறாங்களே, இது பற்றி என்ன சார் நினைக்கிறீங்கன்னு வைங்க. ஏ என்னையா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, எங்கேயா போலீஸ் அப்படி சொல்லுமா அப்படின்னு. ஒரு ஆள் பேச ஆரம்பித்தா இவ்வளோ நிமிஷம் தான் நீ பேசணும்னு எங்கேயா சொல்ல முடியுமா? ஒரு கட்சி தலைவரை எடப்பாடி போய் பேசுகிறாரு, இவ்வளோ நேரம் தான் பேசணும் இந்த கண்டிஷன் போட்டாங்களா? கேட்டால் அவரெல்லாம் விட்டாங்க, விஜய் மட்டும் தாங்க அப்படின்னு உருட்டுறது.
அதுதான் சார் எல்லாருமே கேட்குறாங்க, விஜயை மட்டும் டார்கெட் பண்ணி இப்படி பண்றாங்க.
ஆ விஜய் மட்டும். இவர் என்ன சனிக்கிழமை பேசினார்னா வேறு லெவலில் பார்க்க தானே போகிறோம். இப்படி தான் மதுரை மாநாடு உருட்டுனாங்க. வரலாறு திரும்புகிறது, திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை. வரலாறு திரும்புகிறது, அது திரும்புது, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அதுன்னாங்க. இவர் வந்து பேசுகிறான்னு பார்த்தா இன்னொரு ஆடியோ லான்ச் மாதிரி பேசிட்டு போயிட்டார். அங்கிளும் சிங்கமும் தான் கடைசியாக மிச்சமாச்சு. ஒரு பர்மிஷனை எப்படி போய் வாங்குறீங்க? எந்த லெவலில் இருக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறாருல, என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி போய் கை கட்டி நின்றுன்னு மாவட்ட எஸ்பிகிட்ட அடுத்து நான் வந்து தொண்டாமுத்தூர் போகிறேங்க, அடுத்து அப்படியே ஒட்டன்சத்திரம் போக போகிறேன், இங்கே இங்கே இவ்வளோ நேரம் பேசுவேன், அங்கே இவ்வளோ நேரம் பேசுவேன்னு எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி எங்கே நின்னாரா? விஷுவல் பார்த்தீங்க? இங்கே என்ன நடந்தது? போலீஸு கொடுக்குற இது இருக்குல்ல, அந்த அப்ளிகேஷனு, எங்கே போகிறோம் சுற்றுப்பயணம், அதை எடுத்துக்கிட்டு ஒரு பத்து காருங்களே, தம்பிங்களா வாங்கடா எல்லாம் காரெலாம் வச்சுக்கிறியா? வச்சுக்கிறேன். எத்தனை காரு? இருபது காரு, வா அப்படியே போகலாம். எங்கே? ஒரு கோயிலுக்கு போகிறாங்க.
ஒரு நல்ல காரியத்துக்காக பூஜை பண்ணிருப்போம்.
ஏன்னா அது கூத்தாக இருக்குது. நல்ல காரியத்துக்கு போய் ஐஜி ஆஃபீஸ் போங்க, டிஜிபி டிஐஜி ஆஃபீஸ் போங்க, இல்லை எஸ்பி ஆஃபீஸ் போங்க. அதை போலீஸ் கொடுக்குற அப்ளிகேஷன் கூட வாங்க கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுவீங்க. ஆண்டவனே அந்த எஸ்பி மனசை எப்படியாவது மாற்றி எனக்கு அந்த ரூட்டுக்கு பர்மிஷன் கொடு ஆண்டவரே.
இல்ல தவெக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துட்டு
அப்படியா? ஆண்டவரே அந்த எஸ்பி மனசுக்குள்ளே போய் அவர் டிஎம்கே தலை மேலேருந்து ஐஜி சொன்னாலும் டிஜிபியே சொன்னாலும் அந்த எஸ்பி மனசு மாறி நம்ம தலைவருக்கு இந்த இடத்துல சீட்டு, இந்த இடத்துல பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி அருள் செய்ய வேண்டும் ஆண்டவரே. அப்படியா? என்ன சொல்லுங்க.
இல்ல, எல்லா மனு கொடுக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது இல்லை சார்?
ஆமாம், நீ உட்காந்து கொடி கம்பத்தை நட்டு போல்ட்டை போடாமல் உட்காந்து க கதை பேசிட்டு பூஜை பண்ணிட்டு போனோன்னா டம்முக்குன்னு சாய தான் செய்யும்.
பாதுகாப்பு கோரி.
பிரச்சனை நீங்கள் தானே உருவாக்குறீங்க. பக்கத்து காரில் விழுந்துருந்தா நாலு பேர் செத்து போயிருப்பான். நேரம் பாருங்க எப்படி இருக்குது. இந்த கார் இந்த காரில் உழுது, இதில் உளுந்தவொன்னே அதுலேருந்து நாலு பேர் தெரிச்சு ஓடுறான். உளுந்துருந்தா bussy anand மேலே எட்டு கேஸ் போட்டிருப்பாங்க, விஜய் கூடிய மேலேயும் சேர்த்து போட்டிருப்பாங்க. சும்மா தூக்கி இப்படி வீசினதுக்கே எவனோ ஒருத்தன் வீசினதுக்கே அதே மாதிரி ஒருத்தனை செட் பண்ணி கொண்டு புகார் கொடுத்து மூணு பிரிவில் வழக்கு போட்டாங்களா விஜய் மேலே? அப்புறம் அது விழுந்திருந்தா பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் இவர்கள் வந்து அதுக்கான ஒரு தகுதியே இல்லாத மாதிரி தான் ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல மக்களை சந்திக்கணும், மக்களை சந்திக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை சந்திக்கிறதுக்கே இங்க அனுமதிக்க விட மாட்டாங்களே.
நீங்கள் ஏங்க அனுமதி கேட்குறீங்க? நீங்கள் வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. திங்கக்கிழமை இங்கே வருவாங்க, செவ்வாய்க்கிழமை அங்கே வருவாங்கன்னு, அவ்வளோதான். இதாங்க எங்கள் ரூட்டு, நாங்கள் பண்ணுறோங்கன்னுங்க. வந்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு போங்க. கேஸ் தானே போடுவாங்க, வழக்கு தானே போடுவாங்க.
இப்பவே எனக்கு பல வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க.
வரட்டும். அண்ணாமலையை கூப்பிட்டு கேளுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு வழக்கு இருக்கும். சீமானை பாருங்கள், ஒரு முந்நூறு வழக்கு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு இரநூறு வழக்கு இருக்கும். அரசியல் கட்சி ஸ்டாலின் மேலேயே ஒரு ஐம்பது அறுபது வழக்கு இருக்கும். அரசியல் கட்சின்னு வந்துட்டு அவர் தான் செய்யும். என்ன பண்ணுறாங்க? அனுமதி என்று கூடுதல். ஒரு நாள் மொத்தமாக ஆட்சிக்கு வந்து நீங்கள் தான் ஆட்சி ஆட்சிக்கு வர போகிறீங்களா? எல்லா வழக்கையும் ரத்து பண்ண வேண்டியதான். அரசு வாபஸ் வாங்குறதுனா வாபஸ் வாங்கிக்க வேண்டியதான். இதெல்லாம் மேட்ரே இல்லையே. நீ ஒவ்வொன்றுக்கும் அப்படியே பாருங்கள் பாருங்கள் திட்டுறாங்க பாருங்கள், அவங்க பாருங்கள் வண்டி விட மாட்டேங்கிறாங்கன்னா நீ பண்ண தான் விட தான் மாட்டாங்க. நீங்கள் இறங்கி போய்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் ரூட்டு மட்டும் நீங்கள் கரெக்டாக பர்மிஷன் வாங்கணும். நீங்கள் இந்த ரூட்டை வாங்கிட்டு இந்த ரூட்டில் போனீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா வராதா? டிராஃபிக் பிரச்சனை வரும், அது வரும். நீங்கள் வாங்கின ரூட்டில் போனாலே போலீஸ் விட்டு வேடிக்கை பார்க்கும் பல இடங்களில். எனக்கு என்னென்னு கண்டுக்க மாட்டாங்க. போலீஸ் பாதுகாப்பு இருக்காது, பல விஷயம் அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஏன்னா ரோட் ஷோ நடத்தக்கூடாது, அவர் வர அந்த கேரவன்லேயே தான் இருக்கணும், அந்த வண்டியிலே தான் இருக்கணும், அந்த மாதிரி நிறைய நிபந்தனைகள் வந்து காவல்துறை வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ரோட் ஷோக்கு சில இடங்களில் பர்மிஷன் கொடுப்பாங்க, சில இடங்களில் குறுகிய இடம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி, நீங்கள் அதை மீறி போயிட்டீங்க, என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? தன்னெழுச்சியாக வந்து தொண்டர்கள் வந்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? இங்கே உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்குதா? ஆர்ப்பாட்டத்துக்கு ஏன் பத்தாயிரம் பேர் வந்தான்னா எல்லோரையும் போலீஸ் தடுத்து விட்டார்கள், வரக்கூடாது சொன்னாங்க. மீறி வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? எல்லாம் வீட்டுக்கு போக பண்ணுவாங்களா போலீஸு? நீ இவங்க வந்து ஆட தெரியாதவங்களுக்கு மேடை கொண்டான்னு சொன்ன கதையாக இவர்கள் வராமல் இருக்கிறதுக்கு இது போலீஸ் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு உருட்டுறது. இவங்க எல்லாம் அப்படியே போலீஸு அந்த கண்டிஷன்லாம் கரைச்சி குடிச்ச ரிப்போர்ட்டருங்க தானே. நான் இப்போ சொன்னது தான். இதை கூட வேணால் சொல்லுவான் நாளைக்கு, காக்கி பேண்ட் வேலை சட்டை மட்டும்தான் போட்டு வர சொல்லிக்கிறாங்கன்னு. அதையும் வச்சுக்கிட்டு எல்லாம் நம்பிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ரூட்டு பொதுமக்களுக்கு ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணக்கூடாது, ரோடு ஷோ வந்து நீங்கள் வச்சு நடத்தக்கூடாதுன்னுவாங்க. சரிங்கன்ட்டு ரோட் ஷோ நடத்தினா என்ன பண்ண முடியும்? இது என்ன புதுசாக இப்போ தான் புதுசாக இப்போ தான் கேள்விப்படுறேன். இந்த பிரதமர் மோடி பண்ணதுக்கப்புறம் தான் ரோடு ஷோ ரோடு ஷோன்னு. நீங்கள் போனால் கூட்டம் வரதானேங்க போகுது. இப்போ எடப்பாடி போகிறாரு, அது கிட்டத்தட்ட ரோட் ஷோ தானே. ஒரு இடத்துல போய் நிற்கிறா, கும்பல் வரதானே செய்யுது. அப்போ ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு என்ன கணக்கு இது? இல்லை எந்த கட்சி வர வேணான்னு சொல்லும், கூட்டம் வர பயப்படுறவன் தான் வர வேணான்னு சொல்லுவான். அதனால் இது எல்லாமே நடக்க தான் செய்யும். இவர்களே உட்காந்து இந்த அம்மா அடிச்சிட்டான் கிள்ளிட்டான்ற மாதிரி போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல இப்படி சொல்கிறாங்க. இந்த பத்து நிமிஷம் பேசுனா பதினஞ்சு நிமிஷம் பேசுனா என்ன பண்ணுவாங்க? எந்த பிரிவுங்களை வழக்கு போடுவாங்க? ஏதாவது சட்டம் இருக்கா? போலீஸு பத்து நிமிஷம் பேச சொல்லி இவர் பதினைந்து நிமிடம் பேசினார், அதனால் செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னு தான் இருக்கா?
இல்லை சார்.
அப்போ இல்லாத ஒன்றில் எப்படி கண்டிஷன் போட முடியும் போலீஸு? சொல்லுங்கள்.
இல்லை, ஆளுங்கட்சி வந்து காவல்துறையினர் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க.
ஆளுங்கட்சி தான் காவல்துறை வச்சுருக்கோம், தவெக வச்சுருக்கோம், சொல்லுங்கள்.
ஆளுங்கட்சி கொடுக்குற அழுத்தம் தான் வந்து காவல்துறையினர் இந்த மாதிரி சட்டங்கள் வந்து கொடுத்துட்டு
ஆமாம், போட்டு நல்லா அழுத்த தான் செய்வாங்க. வேற என்ன, அப்படியே விட்டுருவாங்களா? அவங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா அழுத்தம் கொடுக்க தான் செய்வாங்க. அதை மீறி பண்ணுறது தான் அரசியல். அடிச்சிட்டான் கிள்ளிட்டான்னு அழுத்து இருந்தா அதை மீறி தான் பண்ணணும். சரிங்க, நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் செய்கிறேங்க. எங்கங்க? இதோ அந்த இடத்துல. சரிங்க, எப்பா எல்லாம் வந்துடுங்க. பத்து நிமிஷம் தான் சார் பேசணும். ஓகேங்க, அரை மணி நேரம் பேசுங்க. என்ன பண்ணுவாங்க சார்? என்ன சார்? என்ன என்ன? இல்லை சார் பத்து நிமிஷம். ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா? இல்லை சார், போங்க பார்த்துக்குறோம், அவ்வளோதான். வேற என்ன? அதை மீறி வந்தால் என்ன பண்ணுவாங்க? வழக்கு போடுவாங்க, போட்டுக்குங்க. இந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி பாலியல் இதுக்கு போராட்டம் நடத்த பர்மிஷன் கொடுத்துட்டு கேன்சல் பண்ணி கைதெல்லாம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? வழக்கம் போட்டாங்கல்ல, அது வாட்டில் தனியாக இருக்கும். வேறு என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நீ அரசியலை பண்ண முடியாது.
இந்த திமுக வந்து தவெகவை பார்த்து பயப்படுது, அதனால தான் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து தவெகவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் திமுக பண்ணுது அப்படின்னு.
பயப்படுது பண்ணுவாங்க பண்ணுவாங்க, பயப்படுறாங்க, பண்ணுவாங்க. அதை நீங்கள் மீறணும், பயத்தை இன்னும் கூட்டணும்.
இப்படியே புலம்பிக்கிட்டுலாம் ஓரமாக உக்காந்துக்கிட்டு அவங்க அப்படி பண்ணனால தான் நாங்கள் போகல அப்படின்னா, அப்புறம் சனிக்கிழமை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் மக்களுக்கு பிரச்சனை வருமா? சனிக்கிழமை வராதா? கேட்டால் அன்றைக்கி லீவு நாளாக, லீவு நாளில் தான் வெளியே வருவாங்க. நீங்கள் மவுண்ட் ரோட்டில் மற்ற இதில் சென்னையில் டிராஃபிக் பாருங்கள், சனிக்கிழமை சாயந்தரம் எடுங்களேன், செம்ம டிராஃபிக் இருக்கும். ஏன்? லீவு நாளில் எல்லாம் வெளியில் போகிறது, அவர் ஊருக்கு போகிறது ஒரு பக்கம், வெளியில் வர்றது, பொருள் வாங்குறது, ஹோட்டலுக்கு போகிறது.
இல்ல ஊருக்கு போறவங்க.
மற்ற நாளில் எப்போ இருக்கும்? அந்த ஆறரை மணி ஏழரை வரைக்கும் இந்த பீக் ஹவர்ஸில் எல்லாம் ஆஃபீஸ் விட்டு போகிறது அதெல்லாம் இருக்கும். ஆனால் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் மவுண்ட் ரோடு போய் பாருங்களேன், ஈவினிங் ஆரம்பிச்சுன்னா நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் விடிய விடிய மவுண்ட் ரோட ஜே ஜேன்னு இருக்கும், அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அப்போது நீங்கள் சனிக்கிழமை தான் நடத்துகிறீங்க.
எல்லாருக்குமே லீவு அப்பதான் மக்கள் வந்து கூடுவாங்க. அந்த ஒரு எண்ணத்துல தான் ஒரு சனிக்கிழமை வந்து
இவர் வந்தாலே மக்கள் கூடுவாங்களாங்க, என்னங்க பிரச்சனை இருக்குது? இவருக்கு டைம் இது இல்லை. நான் எப்படி நான் தான் வருவேன், வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவேன், நான் டெய்லிலாம் வர முடியாது. அவன் மைக்கை கொண்டு வந்து வாயில் விட்ருவானுங்க, டம்முங்க இந்த வடிவேல் படத்தில் வாயில் விட்ற மாதிரி விட்ருவானுங்க. எதையாவது கேட்பான். செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்தார், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவர் என்ன பண்ண என்ன நினைப்பார்? இவருக்கு என்ன வரும்? இப்போ தான் இதை புக் படிச்சுன்னுக்கிறாராம் டெய்லி. இந்த பிஸ்மின்னு ஒருத்தர் சொல்லிக்கிறார், முப்பது நாளில் அரசியலாவது எப் அரசியல்வாதி ஆவது எப்படி, அதுவும் வெற்றிகரமான அரசியல்வாதி ஆவது எப்படி அப்படின்னு இப்போ தான் புக்கு படிச்சுன்னுக்கிறார். புக்கெலாம் அந்த அண்ணாமலை சொன்னார், இருபதாயிரம் புத்தகம் நான் படிச்சிருக்கேன்னு உருட்டினார், ஞாபகம் இருக்குதா? ஆனால் அவர் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்கார், சப்ஜெக்ட் பேசுகிறாரு, அதில் மறுப்பு மறுக்க முடியாது. ஆனால் இருபதாயிரம் புக்குன்றது கலைஞரே கூட படிச்சிருக்க மாட்டார். சரி, ஏதோ அவர் வாயில் வந்து ரெண்டாயிரன்றதை இருபதாயிரம்ட்டார் போல். அந்த மாதிரி இவர் இன்றைக்கி இப்போ புக்கு படிச்சுன்னுக்கிறாராம். எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமாகவே இருக்கிறார். புக்கும் கையுமாக இருந்தால் அப்படி ஏறிடுமா? இந்த ஒரு பையன் ஒரு இதில் ஒரு காமெடி ஒன்று ஓடுமே, இப்படி இப்படி இப்படின்னு பண்ணுவான், ஒவ்வொரு பக்கமாக திருப்பி இப்படி இப்படின்னு பண்ணுவான். இல்லை எந்திரன் படத்தில் பண்ணுவார் ஆஷ், அப்படி பண்ணி அந்த மாதிரியா? அனுபவம் வாசித்தல்ன்றது தொடர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மூளையில் போய் அது ஏறி எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துக்கும். என்னைக்காவது பேசும்போது அது தானாக வரும். பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த பேச்சுக்கான ஒரு பயிற்சி கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு தடை இல்லாமல் பேச முடியும். படிக்கிறதும் அப்படி தான். படிக்கிறது ஒரு தவம். படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்கள் கான்சன்ட்ரேஷன் அதில் போகும். இல்லாட்டி நீங்கள் படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு க படிச்சிங்கன்னா அப்படியே அங்கங்கே பார்த்துக்கிட்டே படிப்பீங்க, பக்கங்கள் நகரும், இது உள்ளே போகாது. அந்த படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும். சின்ன வயசுலேருந்து இந்த அதுலேயே ரெண்டு வகை இருக்குது. ஸ்கூல் படிக்கிறதுலாம் படிப்பு கிடையாது. அசோகர் மன்னார் மரம் வெட்டினார், குளம் வெட்டினார், அசோகர் மரம் வெட்டினார், குளம் வெட்டினார், அசோகர் மரம் வெட்டினார், குளம் வெட்டினார், அசோகர் மரம் வெட்டினார், இப்படியே பண்ணிட்டு என்ன பண்ணார்? அசோகர் மரம் வெட்டினார், குளம் வெட்டினார், அவ்வளோதான். எப்போடா என்னடா ஏதுன்னு. ஆக்சுவலாக படிப்புன்றது என்னது? அசோகர்னு ஒருத்தர் இருந்தாரா? கிமு இந்த வருஷம் இருந்தாரா? என்ன பண்ணார்? இந்த மாதிரி குளம் வெட்டினார், ரைட்டு, மரம் வெட்டினார், ரைட். ஒன்ஸு நீங்கள் உள் வாங்கிட்டு அதை ரெண்டு தடவை எழுதி பார்த்துட்டிங்கன்னா பதிஞ்சிரும். இந்த சிவில் சர்வீஸ் படிக்கிறவங்களாம் பாருங்க, அவன் பக்கம் பக்கமாக எழுதுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் எழுதுனீங்கன்னா அது ஏறிடும் உள்ள. இங்கே தான் நம்மளால் எதுவுமே கிடையாது.
நைட்டானா ஏற்றுறது, இது பண்ணுறது. நீங்கள் அது பக்கம் போயிட்டாலே இந்த பக்கம் பிளாங்க் ஆகிடும். என்ன பண்ணுறது, நமக்கு வாய்த்த தலைவர்கள் அப்படி.
அதே மாதிரி வந்து உதயநிதி அவர்களும் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அடுத்த முதலமைச்சருக்கான ஒரு இதுதான் உதயநிதி அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ வந்து உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் பேசப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Udhayanidhi versus Vijay versus Edappadi Palaniswami வச்சுக்கோங்க, என்ன கெட்டு போகுது? அப்படி தான் போகும். திமுகவில் அவங்க அடுத்த கட்ட தலைவராக உதயநிதியை காமிக்கிறாங்க. அவருக்கு இப்போ தான் ஞானோதயம் வந்து அப்படி போகிறாரு. துப்புரவு பணியாளர்கள் வந்து பல பிரச்சனை இருக்குது. மினிஸ்டர் கேளுங்க, ஆ நான் பேச மாட்டேன், எனக்கு காது கேட்காது அப்படி இப்படின்னு அவங்க அவங்க மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு காது கேட்கலன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஆணவம். ஓட்டு போட்டு மினிஸ்டராக உட்கார வச்சது அந்த மக்கள் தான். காது கேட்காதான், கேட்கல தான், அதனால தான் பிரச்சனை. மக்களுக்கு காது கேட்காம போகும். அது ஒரு காலம் வரும். இவர்கள்லாம் என்ன தைரியம்னா, கூட்டணி பலம், பணம் செலவழிக்கலாம், எதிர்கட்சியை பலகீனப்படுத்தலாம், பிரச்சாரங்களை மீடியாக்களை வச்சு பெருமளவில் பிரச்சாரத்தை கொண்டு போகலாம், அதுக்கு எல்லாரும் இரையாவாங்க, அதெல்லாம் வச்சு நம்ம ஜெயிக்கலான்ற எண்ணம். அதெல்லாம் மீறி மக்களுடைய பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் மக்கள் பார்ப்பாங்க. அது மேலோங்குச்சுன்னா முடிஞ்சிடுவாங்க கதை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நடந்தது, எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் தான் நடந்தது. அதனால் அவர்களுக்கு அது புரியலை. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் நடந்தது. நம்ம தான் பெரிய ஆள் நினச்சி இருந்தப்பெல்லாம் கவுந்தாங்க. ஆனால் சொன்னும் சொல்கிறதுக்கு இல்லை. அது என்ன உதயநிதி போனான்னா யார் என்ன, அவர் போயிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காரு, எடப்பாடியை கிண்டல் அடிச்சிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஆட்சியுடைய சாதனைகளை எதிராக பேசுகிறாரா, இல்லை எடப்பாடி கேட்குற கேள்வி பதில் சொல்கிறாரா? அப்படியே இருங்க, நீங்கள் இருந்தால் தான், நீங்கள் தானே கேட்டீங்க முதல் கேள்வி, இருந்தால்தான் நல்லாயிருக்கும், அதிமுக நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிண்டல். முன்னாடி உட்காந்து சிரிச்சுக்கணும், தலைவர் அப்படியே கலைஞர் மாதிரியே பேசுகிறாருப்பா, கலைஞர் பேரன்றதை நிரூபிக்கிறார்ப்பா அப்படின்னு கைத்தட்டு போயின்னு இருப்பான். ஜனங்க கிண்டல் அடிக்கிற அப்படின்ற மாதிரி ஜனங்க போகும்.
விஜய் வந்து மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து பேசினா, இந்த ஒரு சுற்றுப்பயணத்துல எடுத்து பேசினா ஒரு மாற்றம் வருமா?
கண்டிப்பாக வரும். விஜய் மக்கள் பிரச்சனை எடுத்து பேசினா பெரிய மாற்றம் வரும். திமுகவுக்கு செம்ம அடி விழும். இப்போ விஜய் வந்து டாஸ்மார்க் பிரச்சனை, போதைப் பொருள் கலாச்சாரம், இளைஞர்கள் பாதிக்கப்படுறது, குடும்ப வன்முறை பெருகிறது, ஒவ்வொரு வீட்லேயும் வறுமைக்கு காரணம் இந்த டாஸ்மார்க்கும் இந்த இதுவும் தான். நீ ஆயிரரூவா கொடுத்து என்ன யூஸு? அவன் வீட்டில் இருக்கிறவன் ஒரு நாளைக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா குடிக்கிறான். மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டாஸ்மார்க்குக்கு போகுது. வீட்டில் இருக்க பசங்க ஸ்கூலுக்கு போடான்னா கஞ்சா போதையில் இது பண்ணிக்கிட்டு அந்த இளம் தலைமுறையாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் தொட்டு பேசினாருன்னா பெண்களுக்கு கோவம் கோவம் வருமா வராதா? நம்ம வீட்டு பிரச்சனையை பேசுகிறாருப்பா விஜய் அப்படின்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? ஆயிரரூவா கொடுக்குற, நாலாயிரரூவா கரண்ட் பில் கட்டுறோம், உன் ஆயிரரூவா யாருக்கு தேவை அப்படின்னு கேட்டால் கோவம் வருமா வராதா? வீட்டு வரி, சொத்து வரி, அன்றைக்கி இருந்த விலைவாசி அன்றைக்கி இருக்குது அப்படின்லாம். ஆனால் இவரை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே இந்த வறுமைன்றதே தெரியாது. புசிக்கு தெரியுமா வறுமை, விலைவாசி உயர்வு, மக்கள் பிரச்சனை தெரியுமா? ஆதவர்ஜுனாவுக்கு தெரியுமா? ஜாதி பற்றி பேசணும்னா பேசுவார். ஆனால் ஜாதி பற்றி ஒரு ரெண்டு பக்கம் எழுதி கொடுனா எழுதி கொடுப்பார்.
வறுமை, விலைவாசி, இந்த பிரச்சனை ஏதாவது டேட்டாஸ் எடுத்திருக்காங்களா? மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு கரண்ட் பில்லை பற்றி நிர்மல்குமாருக்கு தெரியுமா? அப்புறம் வேறு யார் இருக்கா? அருண்ராஜுக்கு தெரியுமா? இவர்கள் எல்லாமே எலைட் பாலிடிக்ஸ், ஒரு வகையான அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து இருக்கிறாங்க. நீங்கள் கீழே இருக்கிற பிரச்சனைகளை வந்து எடுத்து அதை ஒரு இதுவாக மாற்றி பேசுகிறதுக்கு விஜய்க்கு சப்ஜெக்ட் கொடுக்குறதுக்கு யாராக இருக்காங்களா? ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட போனால் பைபிள்லேருந்து நாலு வசனத்தை எடுத்து கொடுத்துட்டு இந்த இதில் எழுதுறானே, சினிமாவில் வசனம் எழுதுறானே, அவன்கிட்ட கொடுத்து ஸ்பீச் வாங்கி கொடுப்பாங்க. அதான் நடக்க போகுது. மீண்டும் அதே தான் பேச போகிறாரு, அதே தான் பண்ண போகிறாங்க. இவங்க திருந்தவே மாட்டாங்க. திருந்தவும் தெரியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கிண்டல் அடிப்பாங்க. இந்த கோபி சுதாகர் இந்த இது பார்த்தீங்களா, அவன் சொல்லும் போது ஏய் பூமர், ஓ ஓ பூமர், சேம் அதே மென்டாலிட்டி தான் இருக்கான். நீங்கள் என்ன பண்ண முடியும்? நாளைக்கு எல்லாம் முடிஞ்சு போனோடனே அன்னைக்கே சொன்னாங்கப்பா கேட்டுக்கலாம்ப்பான்னு வரும். இல்லை அப்பவும் திருந்துவாங்கன்னு பார்த்தா இல்லை, திருந்த மாட்டாங்க. அந்த சதி இந்த சதி இவிஎம் மிஷின் அதுன்னு சொல்லிட்டு சரிப்பா அட்லியை கூப்பிடுப்பான்ருவாங்க. அதனால் நீங்கள் சொன்னபடி நல்ல விதமாக பேசினார், சப்ஜெக்ட் எடுத்து பேசினார்னா அது திமுகவுக்கு இன்னும் பாதிப்பை உண்டு பண்ணும். அரண்டு போயிடுவாங்க, வாக்குகள் மாறும். சிறுபான்மை மக்கள் பிரச்சனையெல்லாம் எடுத்து பேசினார்னா சிறுபான்மை வாக்கு ஒன்று வரப்போகுது. கனிம வள கொள்ளை பற்றி பேசலாம், மணல் கொள்ளை பற்றி பேசலாம். பேசுறதுன்னா அப்படி கனிம வள கொள்ளை அழிக்கப்பட்டு இருக்கிறது, இதை நாங்கள் அனுமதிப்போமா? மணல் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது, இதை ஏற்க முடியுமா? சிறுபான்மை மக்களுக்கு இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது பண்ண முடியுமா? டாஸ்மார்க்கில் இந்த மாதிரி குடும்பம் அழிந்து கொண்டிருக்கிறது, நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? Uncle what is this uncle, ganja இது நடந்திருக்கு, இப்படியே போனால் வச்சுங்க அப்படியே போயிட வேண்டியதான். பேசணும், ஒருத்தர்கிட்ட பேசணுன்னா அவங்க பிரச்சனையை கொஞ்சம் விலாவாரியாக பேசணும். அதுக்கு நீங்கள் உள் வாங்கிக்கணும். அதுக்கு தான் புக்கு படிச்சுன்னுக்கிறான்றாங்க. பார்ப்போம் என்ன புக்கு படிச்சிருக்காரு, சனிக்கிழமை வந்து என்ன பேச போகிறார். வாரந்தோறும் முன்னெல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ஒளிச்சித்திரம்னு ஒன்று போடுவாங்க. இந்த வார வாரம் சனிக்கிழமை ஏதாவது படத்துலேருந்து கொஞ்சம் சீன். அப்போல்லாம் டிவி கிடையாது, எதுவுமே கிடையாதுல்ல, ரேடியோவில் அந்த வசனம் கேட்போம். அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டரை மணிக்கு அது வரும் ஒளிச்சித்திரம்னு ஒன்று. சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த நாடகம், மேடை நாடகத்தை ஒரு கால் அவர் போடுவாங்க. அந்த மாதிரி வந்த நாடகங்கள் பிற்பாடு படங்களாக மாறி இருக்குது. ரிஷி மூலம், கீழ்வானம் சிவக்கு, அந்த மாதிரி சிவாஜி கணேசன் படம், தங்கப்பதக்கம், அந்த மாதிரிலாம். அதெல்லாம் நாடகமாக நடக்கும்போது நம்ம கேட்போம். அப்போ வேறு என்ன பொழுதுபோக்கு இருக்கும், ரேடியோ முன்னாடி உட்காந்து கேட்டுட்ருப்போம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ பிக் பாஸ் சனிக்கிழமை ஆனால் முன்னாடி கமல் வந்தார், இப்போ விஜய் சேதுபதி வந்தார். அந்த மாதிரி இப்போ சனிக்கிழமை ஆனால் விஜய் வருவார்.
கடைசியா ஒரு கேள்வி சார். இப்போ வந்து இப்போ மூன்று மாதம் வந்து சுற்றுப்பயணம், அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து jananayagan படத்துடைய ரிலீஸ் ஜனவரி மாதம், அதுக்கடுத்து மூன்றாவது மாநாடு வந்து நடக்க போகுது, அப்புறமா சட்டமன்ற தேர்தல், இதெல்லாமே வந்து ஒரு பக்காவான பிளான்ல தான் போயிட்டு இருக்கா? அதுக்கான
ஏங்க எதாவது பண்ணி தானே ஆகணும். ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, முதல்ல அந்த பொண்ணை பார்த்து பார்த்து சிரிக்கணும்.
அது போகிற இடத்துலலாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போய் நிற்கணும். ரொம்ப பாசிட்டிவாக காமிச்சிக்கணும். ஏழைகளை பார்த்தா உடனே கையில் இருக்கிற பர்ஸ்லேருந்து காசு எடுத்து கொடுக்கணும். எல்லாம் பண்ணி அந்த பெண்ணுடைய மனதை கவரணும். அப்புறம் லவ் லெட்டர் கொடுக்கணும். லவ் லெட்டர் கொடுத்தா பிறகு அதுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், அது கூப்பிடும். நம்ம வந்து கஃபேயில் போய் காஃபி சாப்பிட்லாமா அப்படின்னா ஒரு காஃபி நாற்பத்தஞ்சு ரூபா வா, கொலபாதகம். சரி வா, நான் கூட கஃபேயில் தான் எப்போவுமே சாப்பிடுவேன்ட்டு போய் சாப்பிட்ணும். அப்புறம் அது எங்கேயாவது த துணி கடை அந்த கடைன்னு போனால் அதுக்கு வாங்கி தரணும். அதுக்கப்புறம் இப்படியே பண்ணி பண்ணி லாஸ்ட்டில் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போய் சேரணும். ஒரு லவ்வுக்கே இவ்வளோ திட்டமிடல் இருக்குன்னா ஆட்சி பிடிக்கணும்னா எவ்வளோ திட்டமிடல் பண்ணணும். நீங்கள் ஒன்றுமே பண்ணலன்னு தானே சொல்லணுங்கிறோம். இது மாநாடு, அந்த மாநாடு, அது இதுன்றீங்க. நேரத்துக்கு எங்கேயோ போயிருக்கணும். மொத்தமே ரெண்டாவது மாநாடு நடத்தினாராம், அதில் வசனம் பேசிட்டு போயிட்டார். இப்போ மூணாவது மாநாடு, அது ஒரு கூத்து நடக்க போகுது. சனிக்கிழமை கூத்து நடக்கும். ஏன்னா பாருங்கள், இதே வசனம் இந்த என்னது சொல்கிறாங்க, ஆடியோ லான்ச் வசனம் பேச போகிறாரு, மறுபடியும் காமெடி ஆக போகுது. என்னென்னா நம்மளாலும் வேறு பொழுதுபோக்கில் இல்லை. அவர் ஏ செங்கோட்டையனே போய் சுற்ற முடியுமா? நான் இப்போ கூட சொல்லிட்டு வந்தேன், நீ கம்முன்னு இருங்க, ஒன்றும் பண்ணுறாது. பதிமூணாந்தேதி வரைக்கும் தான் செங்கோட்டையன். அப்புறம் தூக்கி போட்டு விஜய் பின்னாடி ஓட்டுவாங்க. விஜயினுடைய வாகனம், அந்த ரமேஷ் சொல்லுங்களேன், அந்த வாகனம் எப்படி? அந்த வாகனம் வெள்ளை கலரில் இருக்கிறது, முன்னாடி கண்ணாடி இருக்கிறது, அதற்கு பின்னாடி ஸ்டேரிங் இருக்கிறது, அங்கே டிரைவர் உட்கார்ந்து ஓட்டி கொண்டிருக்கிறார். வேற ஆறு வீல்கள் இருக்கிறது, எல்லா வீல்களும் முன்பக்கமாகவே சுற்றுகிறது ரமேஷ். ஓ அப்படியா? சுற்ற சுற்ற வண்டி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. வேறு ஏதாவது பார்த்தீர்களா? கிரீஸ் அந்த மாதிரி? இல்லை இல்லை, கீழே தான் அந்த பேரிங்க்கு தான் கிரீஸ் போட்டிருக்காங்க, வாகனத்துக்கு கிரீஸ் போடவில்லை. இப்படியே விட்டுவானுங்க, டீ கோடெலாம் பண்ணுவானுங்க. அதில் ஒருத்தன் அந்த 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 சில இதெல்லாம் வெப்சைட்லாம் இருக்குல்ல, வெள்ளை நிறத்தில் பஸ், இதுதான் காரணமா, பின்னாடி கண்ணாடி, என்ன நடந்தது, இப்படியே விட்டுவானுங்க. அந்த நேரத்தில் அதை பார்த்து சிரித்த விஜய், எதை பார்த்து? உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. இப்படி எல்லாம் இந்த உருட்டல் எல்லாம் ஒரு வாரம் ஓடும். அதுக்கு அடுத்த வாரம் புதுசாக மறுபடியும் கண்டென்ட் கொடுப்பாரு, அதை எடுத்துக்கிட்டு உருட்டுவாங்க.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கும் நன்றி சார்.
நன்றி.